ஓசூர் வழியாக நேற்று இரவு சென்ற தூத்துக்குடி மைசூர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஓசூர் ரயில்வே போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அப்போது ரயிலில் பயணம் செய்த ஒரு இளைஞர் மூன்று பைகளில் மதுபானங்களை மறைத்து வைத்து கடத்திச் சென்றது கண்டுபிடிக்கப்பட்டது. விசாரணையில் அவர் பெயர் ஜாய்ஸ் பிரபாகரன் எனவும் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே உள்ள சங்கராபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் என்பதும் தெரியவந்தது. தனது உறவினரின் திருமணத்திற்காக பெங்களூரு பகுதியில் இருந்து மதுபாட்டில்களை வாங்கி ரயிலில் கடத்திச் சென்றதும் தெரியவந்தது. இதனையடுத்து அவரை கைது செய்த போலீசார் அவரிடம் இருந்து மதுபாட்டில்கள் மற்றும் பாக்கெட்டுகள் என மொத்தம் இருபத்தி ஒன்று புள்ளி மூன்று ஐந்து பூஜ்ஜியம் லிட்டர் அளவுள்ள எண்பத்தி இரண்டு மதுபான பாட்டில்களை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து கைது செய்யப்பட்ட இளைஞரையும் பறிமுதல் செய்யப்பட்ட மதுபாட்டில்களையும் ரயில்வே போலீசார் ஒசூர் மதுவிலக்கு காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர்.
பேப்பர் கட்டிங் வரலையான்னு பார்ப்போம்.
இந்த வீடியோவும் வரும் சார், அது வாய்ஸும் வந்துடும் அதில்.